Hi, welcome to VEDHAM MATHS. நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் தனி வட்டியில் மடங்குகள் கணக்கில் ரெண்டாவது டைப் பார்க்கலாம். ரெண்டாவது டைப் வந்து தனி வட்டியில் ஒரு தொகையானது இருபது இருபது வருடங்களில் மூன்று மடங்கும் அதே தொகை. ஓகேங்களா? இருபது வருடங்களில் மூன்று மடங்கு ஆகுது. அதே சேம் தொகை வந்து அதே வட்டியில் எவ்வளவு காலத்தில் ரெண்டு மடங்கு ஆகும்? ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு டைப்பில் என்ன பார்த்தோம்? அது வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் மடங்கு இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாவது டைப்பில் ரெண்டு இடத்துல மடங்கு இருக்கிறது மர மடங்கு இருக்குங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு டைப்பில் போட்டால் மாதிரியே தான் போடணும். நம்ம என்ன பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட தொகை அது என்னென்னு எடுத்துக்கணும், நூறுன்னு எடுத்துக்கணும். பெருக்கல் ஃபஸ்ட்டு இருக்கிற மடங்கு என்ன, மூணுங்களா? மூணுலேருந்து ஒன்றை கழிக்கணும், கழிச்சா ரெண்டு. வகுத்தல் எத்தனை வருடம், அந்த இருபது வருடத்தால் வகுக்கணும். ஓகேங்களா? அப்போது கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆயிரும். என்ன வரும், பத்துன்னு வந்துருங்களா? இந்த பத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்த மடங்குல வச்சு வகுக்கணும். ஓகேங்களா? அதே தொகை அதே வட்டியில் எவ்வளவு காலத்தில் ரெண்டு மடங்கு ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டாவதாக இருக்கு இல்லையா, இந்த மடங்குக்கு நம்ம போடணும் இதே மாதிரி ப்ராசஸ். நூறு பெருக்கல் இங்கே எத்தனை மடங்கு, ரெண்டு மடங்கு. ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கணுங்களா? அப்போ ஒன்று வகுத்தல். இப்போ என்னத்தால் வகுக்கணும், இதே இருபதால் வகுக்கக்கூடாது. இங்கே என்ன விடை நமக்கு வந்திருக்கோ அதால் நம்ம வகுக்கணும். ஓகேங்களா? வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும், பத்து. இதுதான் வந்து நமக்கு பத்து வருடம் ஆகும் காலம் வந்து பத்து வருடம். இதுதான் நமக்கான விடை. ஓகேங்களா? முதல்ல வந்து ஃபஸ்ட்டு மடங்கு என்ன இருக்கோ அதை என்ன பண்ணணும், நூறு பெருக்கி அதுலேருந்து ஒன்றை கழிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இருபதால் நம்ம வகுக்கணுங்களா? ஃபஸ்ட்டு டைப்பில் பார்த்ததே தான். வந்த விடை இருக்கு இல்லைங்களா, இதை சிம்பிளிஃபை பண்ணதுனால வந்த இந்த பத்து இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த ரெண்டாவதாக கொடுத்துருக்குற மடங்குக்கு நம்ம வகுக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து இதற்கான முறை, ஷார்ட்கட் மெத்தட். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாங்களா? அடுத்து செகண்ட் சம்மு. ஒரு தொகை பத்து வருடத்தில் பத்து வருடத்தில் எப்படி இருக்கான், ரெண்டு மடங்காக ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதே தொகை எத்தனை வருடங்களில் நான்கு மடங்கு ஆகும்? இப்போ ரெண்டு இடத்துல வந்து மடங்குன்னு இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இருக்கிற மடங்குக்கு நம்ம ஃபஸ்ட்டு டைப்பில் போட்ட ப்ராசஸே தான் போடணும். ஃபஸ்ட்டு நூறு பெருக்கல் இந்த ரெண்டுங்கிற மடங்குலேருந்து ஒன்றை கழிக்கணுங்களா, ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சா ஒன்றுங்களா, வகுத்தல். இங்கே எத்தனை வருடம் இருக்குது, இந்த பத்தால் வகுக்கணும். வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும், பத்துன்னு வரும். ஓகேங்களா? அடுத்து நாலு மடங்கு, நாலு மடங்கு ஆகிறதுக்கு எத்தனை வருடம் ஆகுதுன்னு தானே கேட்குறாங்க. அப்போது அந்த நூறு பெருக்கல் இந்த நாலுலேருந்து ஒன்றை கழிச்சா மூணுங்களா, வகுத்தல். இங்கே எதால் வகுக்கணும், இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த விடையால் தான் நம்ம வகுக்கணும். ஓகேங்களா? அப்போது முப்பது வருடம் ஆகும்.
சிம்பிளிஃபை பண்ணால் முப்பது வருடம் ஆகும். ஓகேங்களா? கிளியருங்களா? அடுத்து அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட அசல் பதினஞ்சு வருடத்தில் நான்கு மடங்கு ஆகும். ஓகேங்களா? எப்போ எத்தனை ஆண்டுகளில் ஐந்து மடங்கு ஆகும்? ஒரு குறிப்பிட்ட அசல் பதினஞ்சு வருஷத்தில் நாலு மடங்கு ஆயிடுச்சாம். அப்போ எத்தனை வருஷத்தில் அஞ்சு மடங்கு ஆகிறதுக்கு எத்தனை வருடம் ஆகும்? நம்ம கொஷினே நம்ம பார்க்க தேவையில்லை. நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டு இடத்துல மடங்குன்னு இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? உடனே நம்ம நூறை பெருக்கணும். இங்கே ஃபஸ்ட்டு என்ன மடங்கு இருக்குது? நாலு. நாலுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணோமா மூணு. வகுத்தல் இங்கே என்ன இருக்குது? பதினைந்துன்னு இருக்குங்களா? அதை வகுத்தா என்ன கிடைக்கும்? ஐமு பதினஞ்சு. ஓகேங்களா? ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்துங்களா? அப்போது இருபது. அடுத்தது இங்கே அடுத்தது இந்த ஐந்து மடங்கு இருக்குது இல்லைங்களா? இதுக்கும் அதே மாதிரி தான் போடணும். ஹண்ட்ரடு பெருக்கல் இந்த ஐந்துலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணால் நாலு வகுத்தல் என்ன பண்ணணும்? இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறத தான் இங்கே எடுத்து போட்டு வகுக்கணும். ஓகேங்களா? ஒரு நாள் நாலு, ஐநாங்க இருபதுங்களா? ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. அப்போது இருபது வருடம் ஆகும். அடுத்து லாஸ்ட்டு சம்மு. ஒரு தொகை தனி வட்டியில் என் ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது, அது எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்கு ஆகிறது? ஓகேங்களா? இங்கே ரெண்டு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க, இங்கே எம் மடங்குன்னு சொல்லிடுறாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது என்னது, ரெண்டு இடத்துல மடங்கு இருக்குது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஹண்ட்ரட்லேருந்து இந்த மடங்கு ரெண்டு மடங்குங்களா, அதுலேருந்து ஒன்றை கழிச்சா ஒன்றுங்களா, டிவைடட் பை இங்கே எத்தனை ஆண்டுகள் இருக்குது? என் ஆண்டுகளால் வகுக்கணும். ஓகேங்களா? அப்போ வகுத்தா நமக்கு என்ன வரும்? ஹண்ட்ரட் டிவைடட் பை என். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே எம் மடங்கு இன்னொரு மடங்கு இருக்குது இல்லைங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்? ஹண்ட்ரட் பெருக்கல் எம் மடங்கு, எம்மிலேருந்து ஒன்றை கழிக்கணுங்களா? அந்த மடங்குலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணணும். வகுத்தல் இங்கே என்ன போடணும்? இங்கே என்ன விடை வந்திருந்ததோ அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே போடணுங்களா? இப்போ இதை எப்படி எழுதலாம் நம்ம? ஹண்ட்ரட் எம் மைனஸ் ஒன், இங்கே என்ன இருக்குது? இது வகுத்தலில் இருக்கிறது மேலே வரும்போது பெருக்கல் தலைகீழ எழுதிக்கலாங்களா? என் டிவைடட் பை ஹண்ட்ரட்னு. இந்த நூறு நூறு கேன்சல் ஆகிடும். நமக்கு என்ன விடை கிடைக்குது? N into M minus one. ஓகேங்களா? இதுதான் வந்து என் ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது, அது எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்கு ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஃபார்முலா. ஓகேங்களா? இதுக்கு இதுதான் வந்து விடை. ஓகேங்களா? ஒரு முறை மடங்கு கொடுத்துருந்தா ஃபஸ்ட்டு டைப்பு, ரெண்டு இடத்துல மடங்கு ரெண்டு இடத்துல மடங்கு கொடுத்துருந்தாங்களா நம்ம ஃபஸ்ட்டு டைப் மாதிரியே தான் வர விடையை வந்து என்ன பண்ணணும்? ரெண்டாவதாக இருக்கிற மடங்குல போட்டு வகுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. மொத்தம் தனி வட்டியில் வந்து மடங்குகள் கணக்கில் அந்த ரெண்டு டைப்லேயே எல்லா சம்முமே கவர் பண்ணிடலாம். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.